நிகில்குட்டி என்ன பண்ணுறாரு?
எழுதிக்க உனக்கு பண்ணிக்க.
ஹோம்ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆ ஆ வீட்டோட வந்தேன் சித்துமா.
பென்சில் எப்படி பிடிக்கணுங்க? காமிங்க, எப்படி பிடிக்கணும் பென்சில்லாம் கையில்?
இப்படி பிடிச்சிட்டு
கரெக்டாக பிடிக்கிடு மேலோ. ஓ, அப்படி பிடிக்கணுமா?
ம் இப்படி ஒன்று போட்டு அப்போ அப்போ இப்படி ஒன்று போட்டு
ஆ ஆ
வேற பண்ணிச்சு.
வேலை முடிஞ்சுதா? சூப்பர்டா தங்க.
இப்படி ஒன்று போட்டு.
குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பென்சில் எப்படி பிடிச்சி பழக்கிறதுன்னு பழக்கி விடுங்க. அவங்களா பழகிக்குவாங்க. அப்புறம் டேரெக்டாக ஏ போட்டு பழக்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். So standing, sleeping, slanting line எல்லாம் போட்டு பழக்கினீங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நிகழ்குட்டிக்கு நான் அப்படி தான் பழக்கி விட்டுட்ருக்கிறேங்க. நிகழ்குட்டி பார்த்தீங்கன்னா இந்த இயர் தான் prekg போகிறாரு. ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் ரைட்டிங் ப்ராக்டிஸே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்களுக்கு ஸ்கூலில் ஏ போட சொல்லும் போது அவங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து நாங்கள் சொன்னதுக்கப்புறம் ஸ்லாண்டிங் லைன் மட்டும் போட்டாங்க, லெஃப்ட் அண்ட் ரைட்டு. அப்புறம் எடுத்ததையும் டேரெக்டாக ஏ போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவள் ஒவ்வொன்றும் போடுறதுக்கு ரொம்பயுமே வந்து சிரமப்பட்டாங்க பாருங்களேன். அதனால நான் வந்து இதை பண்ணலை. ஸ்கூலில் பேசினேன், அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகலை. சரி, அதை அப்படியே பெண்டிங் வச்சுட்டு நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ராக்டிஸுக்கு கொண்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா நிகில்குட்டி வந்து அழகாக ஸ்டாண்டிங் லைன் போட்டுட்டாரு. அடுத்தது ஸ்லீப்பிங் லைன் போட்டுட்டாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு திருப்பியும் standing line, sleeping line practice பண்ண வச்சுட்டு இருக்கிறேன். அவருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அழகாக போடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஓனாக இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் கர்வ்ஸ். இதில் பார்த்திங்கன்னா standing line, sleeping line, right slanting line, left slanting line, curved line. அடுத்தது பார்த்திங்கன்னா லைன் ஸ்ட்ரோக்ஸோ. இந்த லைன்ஸை மட்டும் வச்சு வர லெட்டர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். A E F H T K L M N T V W X Y Z. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கர்வ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Right curve, left curve, up curve, down curve, round curve. அதுக்கப்புறம் வந்து லைன்ஸ் அண்டு கர்வ்ஸ் வந்து மெர்ச் பண்ணுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்ததையுமே ஏபிசிடின்னு லைனாக போனோம்னா அவங்களுக்கு பெண்ட் பண்ணி போடுறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஸோ லைன்ஸ் அண்டு கர்வ்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் லெட்டர் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த சொல்யூஷன் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிகிலனுக்கு டேரெக்டாக ஸ்கூலில் ஏ போடுங்கன்னு ஹோம்ஒர்க் கொடுத்த உடனே நான் வந்து ஜென்ரல் பேரண்டிங்காக இல்லாமல் மென்டல் பேரண்டிங் ஆகிட்டேங்க. அவனை ஒரு டூ டேஸ் வந்துட்டு அவனை அடிச்சுட்டு எழுத வச்சுட்டு அது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிருச்சு. இனிமேல் அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது, அவனுக்கு எப்படி ஈஸியாக சொல்லித்தரணும்னு தான் இந்த மெத்தடை சூஸ் பண்ணி பண்ணினேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மெத்தடு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்ததையுமே வந்துட்டு இந்த மாதிரி ஃபோர் ரூலரில் டாட் வச்சு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் நோட்டு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க.
மத்திக்கு உணர்த்துக்கு
பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஹோம்ஒர்க் பண்ணலான்னா அவங்களா இன்ட்ரெஸ்டடாக வந்து பண்ணுற அளவுக்கு நம்ம சொல்லி கொடுக்க வைக்கணும். ஆனால் வந்து ஹோம்ஒர்க் அப்படின்னாலே பறந்தடிச்சுட்டு ஓடுற மாதிரி மட்டும் நம்ம பண்ணிடக்கூடாதுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். விருப்பப்பட்டு படித்தா எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதை நம்ம பேசிக்லேயே கொடுத்துடணுங்கிறது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுங்க.
லைக் போட்டு இந்த வீடியோ லைக் போட்டு பாய் மைக்கேல். பாய்.